ஹலோ, என்ன நெட்டவள்ளி போன் அடிச்சிருக்க? தலைவரே, நம்ம ஓடி போன ராணிக்கா கிடச்சிட்டு. எம்மா எங்க இருந்துமா பிடிச்சிங்க? எங்க ஓடி போனாலாம்? ராணிக்காக்கு பைத்தியம் தெளிஞ்சிட்டு. இந்த இளிச்சக்கா இருக்காவளா, அவங்க தாய் மாமா மாவா தான் ராணியக்காவான். இப்போ அவங்க அப்பாவுக்கு பைத்தியம். ஏம்மா எனக்கு விளங்க மாட்டேக்குமா, ஒரு பைத்தியம் தெளிஞ்சிட்டு இன்னொரு பைத்தியம் பிடிச்சிட்டுன்னா என்னதுமா? அதெல்லாம் நேரில் சொல்லுதோம். நீங்கள் நம்ம பஞ்சாயத்து இடம் இருக்கு பற்றிலாம் அங்கே வந்துருங்க. சரிம்மா, ராணி கிடச்சிட்டால அது வரைக்கும் சந்தோஷம்தான் போ. அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ராணி அக்காவுக்கு வந்து அவங்க புருஷனை மறந்து போயிட்டான். இப்போ அவங்க புருஷனை வந்து எனக்கு யாருனே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்காவ. இப்போ அந்த ஆள் வேற கடந்து கத்துவானே. ஏம்மா ராணி புருஷன் பிள்ளைய வச்சுட்டு என் வீட்டிலலாம் கிடக்கா, நீ என்ன இப்படி குண்டை தூக்கி போடுத? சரி, முதல்ல ராணியை பிடிச்சு கொண்டாங்க, புருஷன் கையில் ஒப்படைப்போம். ஆ வந்துக்கிட்டு இருக்கோம் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆந்தவே ஆந்த வாயங்க. ஐயா ஆந்த வாயம் கிடையாது, ஆந்த வேணா வழியில வந்துக்கிட்டு இருக்கோன்னு இங்கிலீஷில் பேசினேன். என்னம்மா இங்கிலீஷை போட்டு பேசிக்கிட்டு போனவை.
என்னாச்சு?
ஏ ராணி கிடச்சிட்டாளா? ராணி புருஷனை கூப்பிடு.
ராணி புருஷனும் இல்லை, கோணி புருஷனும் இல்லை, இங்க யாரும் கிடையாது.
எப்பண்டி போனா?
அவன் குழந்தைய கொண்டு போய் அவன் வீட்டுல விட்டுட்டு வந்துட்டேன். மரத்துல வீடு கட்டியிருக்காம அங்க கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். ஓடிட்டான். எரிச்சலா இருக்கு எனக்கு.
சீ காமாட்சி, உன்னை மாதிரி மனசாட்சியில் பொம்பளை நான் பார்த்ததே இல்லாட்டி பச்சை பிள்ளைய போய் இப்படி விட்டு வந்திருக்க.
ஆமா, அது அப்படியே மரத்துல இருந்து இறங்கி ஓடிரும் பாருங்க. அது சும்மா தானே படுத்து கிடக்கும், தூங்கிட்டு இருந்தது. விட்டுட்டு உடனே வந்து விட்ட சொல்லிட்டு அவன் ஓடிட்டான்.
மோசமான பொம்பளைட்டி நீ, உன்னை மாதிரி ஒரு பொம்பளைய நான் பார்த்ததே இல்லை. சீ நான் போறேன். இவ பண்ற பாவத்துக்கு தான் என் பிள்ளைகளுக்கு ஒரே கஷ்டம் மேல கஷ்டம்.
ஆமா, ஊர்ல உள்ள எல்லாரும் என் வீட்டுல வந்து உட்காந்துக்கிடுவாங்க. நான் உங்களுக்கு சோறு வடிச்சு கொட்டி பிள்ளைகளுக்கு ஆய் கிளவி விட்டு எல்லா வேலையும் நான் பாக்குறேன் என் தலையெழுத்துல. நான் என்ன பிள்ளைய அப்படியே போட்டு வந்தேன். போட்ட உடனே அவன்கிட்ட வந்து சொல்லிட்டு அவன் தான் போயிட்டானே. இவர் பெருசா நீட்டுவார். நாம போய் ஏதாவது ஒரு கதை பேச போவோம்.
அட எதிர்த்தாப்புல நம்ம அக்கா வாராவல.
இந்த தொப்பிக்காரெல்லாம் எதுக்க வாரா? இந்த மோரையிலே முழிக்க கூடாது, ஒரு ஒழுக்கங்கிட்டவ.
அக்கா நல்லா இருக்கீங்களா அக்கா? ஏக்கா தெரியுதாக்கா நான் உங்க தங்கச்சி.
சீ,
ஏக்கா சீலக்கா தங்கச்சிக்கா.
யார் யாருக்கிட்ட தங்கச்சி? ஆ, யார்கிட்ட நீ என் புருஷன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க? உன்னை ஊரை விட்டே துரத்திடுவேன்.
ஆமா, இவ புருஷன் பெரிய உலக அழகன். அவன் மோரைய பார்த்தா மனசன் கஞ்சி குடிக்க மாட்டான். ஏக்கா இங்கே பாருங்கக்கா, உங்க புருஷன் கதை அன்னையோட முடிஞ்சதுக்கா. நான்லாம் இப்போ அந்த ஆள்கிட்ட பேசுறதே இல்லை. அவர் வேற ஏதோ ஒரு பொம்பளையாள்கிட்ட பேசுற மாதிரி தெரியுது. என்னன்னு ஒரு கண்ணு வச்சுக்கிடுங்க, பார்த்துக்கிடுங்க.
யார்கிட்ட பேசுறாரு?
இந்த பானுமதி சனியனை மாட்டி விடுவோம். அதுதான் நமக்கு எப்போ பார்த்தாலும் இடைஞ்சலா இருக்கு. இந்த பானுமதினு ஒருத்தி அலைதாள்ல, புருஷனை கூட விவாகரத்து பண்ணி ரூபாயெல்லாம் பிடுங்கினால. அவ தான் இப்போ உங்க புருஷன் கூட பல்லு இழிச்சு பேசிக்கிட்டடாக்கா. பார்த்துக்கிடுங்க, அவங்க சொத்தை மட்டும் பெயராம அவ வேலையே இதான், பணத்தை புடுங்கிறது தான். கவனமாக இருந்துக்கிடுங்க.
அடக்கடவுளே, அவ ஒரு விளங்காதவல்ல.
ஏன் ஆமாக்கா, அவ ஒரு விளங்காதவ. நான் உங்க தங்கச்சி மாதிரி சொல்றதும் கேட்டுக்கிடுங்க. உங்க புருஷனை பத்திரப்படுத்திக்கிடுங்க. நான் என்னமோ உங்க வாழ்க்கையில குறுக்க வரவே மாட்டேன். நான் என் தப்ப உணர்ந்துட்டேன், என்ன மன்னிச்சுக்கிடுங்க. இப்போ ஊருக்கு போக காசு எல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்க.
மாறிட்டாங்க. அப்ப இனிமே இவளை பத்தி பிரச்சனை இல்லை. சரி, ஒரு ஆயிரம் ரூபாய் வேணா கொடுத்து விட்டுருவோம். ஆயிரம் ரூபாய் இல்ல, இந்த ஐம்பது ரூபா வச்சுக்கோ, வச்சு ஏதாவது பஸ்ல ஏறி போயிரு.
இவ புருஷனை விட இவ மகா கஞ்சம். சரியா ஐம்பது ரூபாய் எதுக்கு உடனே வாங்கிக்கணும். ரொம்ப நன்றிக்கா, போயிட்டாரேன்.
இனிமே அவர்கிட்ட வந்து தலைவர்கிட்ட எல்லாம் வந்து பேசிட்டு இருக்க கூடாதுன்னு ஐயா ஐயா ராமையான்னு பாடக்கூடாது.
ஐயா வேண்டவே வேண்டாம், நானும் இனிமே வரமாட்டேப்பா, ஆளை விடுங்க.
பானுமதி அடுத்து என் புருஷனுக்கு பிராக்கெட் போட்டதாளா? சி, இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்றேன். இந்த போறேன், வளர்ந்த வாரியில தூக்கிட்டு அவ வீட்டுக்கு போறேன்.
இவன் ஒருத்தன் மரத்து மேலே வீட்டை கட்டி வச்சிருக்கான் பசை. எங்கேருந்து பாஞ்சு வருவான்னு சொல்ல முடியாது. திடுதிப்புன்னு மேலே வந்து குதிச்சிட்டு கிடப்பான். ஏ ராணி புருஷா,
சொல்லுங்க தலைவரே.
ஏன் உன் பொண்டாட்டி கிடைச்சிட்டாப்பா?
என்ன சொல்லுதீங்க? என் பொண்டாட்டி கடிச்சிட்டால? எங்க இருக்கா, எங்க இருக்கா, எங்க இருக்கா?
இளிச்சக்கா நெட்டவள்ளி எல்லாம் சேர்ந்து கூட்டு வராவ. இளிச்சக்கா உனக்கு சொந்தக்காரங்களாமே, உன் பொண்டாட்டிக்கு சொந்தக்காரங்களாம்.
ஐயா எலிச்சக்கா எங்க சொந்தக்காரங்க. இனிமே அந்த அக்காவை நான் கடிக்கவே மாட்டேன்.
இவன் பொண்டாட்டி இவனை மறந்ததை சொல்லாண்டான். அப்புறம் ஏதாட்டு கத்திக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு கிடப்பான் இருக்கேன். சரி பிள்ளைய தூக்கிட்டு வா, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வான்னு. அவங்க அங்கேருந்து கார்ல இருந்து வந்துட்டு இருக்காவ.
இல்லை, நான் இப்பவே வந்துருவேன்.
ஆ சரி சரி. இவன் பொண்டாட்டி தெளிஞ்சிட்டாளாம், அவங்க அப்பா பைத்தியமாயிட்டாராம். இவனை பார்த்து அவ என்ன சொல்ல போறாளோ, இவன் அதுக்கடுத்து என்ன செய்ய போறானோ நினைச்சாலே பக்கு பக்குன்னு நெஞ்செல்லாம் அடுக்கி. எந்த ஊருக்கு தலைவரானாலும் இந்த ஊருக்கு மட்டும் தலைவராக ஆயிரவே கூடாது. தினம் தினம் பாடு வேதனை, ஒன்று ஒன்று ஒவ்வொரு தினுசா அலையுதுவோம்.
பாப்புக்குட்டி, நம்ம அம்மா வந்துட்டா, நம்ம அம்மாட்ட போக போறோம். எலிஃபன்ட் மேடம், உங்களை பார்க்க பஞ்சாயத்து தலைவர் ஒய்ஃப் வந்திருக்கு.
பஞ்சாயத்து வைப்பு எதுக்கு என்னைய பார்க்க வந்திருக்கா? என்ன விஷயம் தெரியலையே.
வர சொல்லட்டா?
ஆ சொல்லு சொல்லு.
உள்ள வாங்கோ.
என்னது இது? பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி பெருக்கிற வேலை கேட்டு வந்திருக்கா. ஆ பெரிய பணக்காரி பணக்காரின்னு பேசுவா, கடைசியில பெருக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காளே. ஐயா, ஏற்கனவே இங்க ஒரு அக்கா பெருக்கிட்டு இருக்காவல, அவங்கள நிறுத்த முடியாது. உங்களுக்கு இங்க வேலை இல்லக்கா.
விளக்குமாறு பிஞ்சு போட பிஞ்சு. உன் வீட்டுக்கு பெருக்க வந்திருக்க நினைக்கோ, வளர்ந்த வாரியில தூக்கிட்டு வந்து உன்னை அடிக்க வந்திருக்கேன்.
என்ன இதுக்கிட்டே அடிக்க வந்திருக்க?
என் புருஷன் பின்னாடி சுத்துறன்னு தெரிஞ்சுது மாவளை நறுக்கிறவன் நறுக்கி.
உன் பெருசன் பின்னாடி நான் சுத்துறேனா? யார் அந்த கிழட்டு பைய, அந்த ஓனா மூஞ்சி பஞ்சாயத்து தலைவர் பின்னாடி நான் சுத்துறேனா?
எல்லா விஷயத்தையும் இந்த தொப்பி போட்ட ஜான்சராணி சொல்லிட்டா. ஆமா, ஒழுங்கா இருந்து கிடப்பத்துக்க. உன் பணத்தாசையெல்லாம் இங்க காமிக்கன்னு நினைச்ச ஊரை விட்டு விரட்டிடுவேன்.
சீ வாய முடு. வான் பெருச மோரைய மனச பாப்பாளா? நான் ஏண்டி வான் பெருச பின்னாடி சுத்த போறேன்? மெண்டல் கணக்கு அழுதா.
ஏற்கனவே உன் புருஷனை நீ டைவர்ஸ் பண்ணிட்ட. அடுத்ததை என் புருஷனை கல்யாணம் பண்ணி அவன்கிட்ட ஒரு ரெண்டு கோடியை வாங்கி அதானே உன் பிளானு.
இங்க இருக்க ஆமாச்சி, நாக்கு இழுத்து வச்சு அறுத்துரும் பத்துக்கிட்டு. என்னைய பாக்கிறதுக்கு உனக்கு அப்படிப்பட்ட பொம்பளை மாதிரி தெரியுதோ? ஓடிவிட்டு ஓடி.
ஒழுங்கா இருந்துக்க. என் புருஷன் முன்னாடி எதுவும் திரும்பின அம்பிட்டு தான் வீட்டை கொளுத்தி விட்டு போயிருவேன்.
கொளுத்துவ கொளுத்துவ. இவங்க அப்பா வீட்டு வீடுல நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வாங்கின வீட்டை கொளுத்துவாளாம்.
எலிஃபன்ட் மேடம், நீங்க சம்பாதிச்சு வாங்கல, உங்க புருஷன்ட்ட இருந்து ஆட்டைய போட்டது.
வாய மூடு.
எச்சரிக்கை பண்ணதான் வந்தேன். என் புருஷன் முன்னாடி ஏதாட்டு நீ அலைஞ்சதை பார்த்தேன், ம், பார்த்துக்கோ சொல்லிவிட்டேன்.
சீ வெளியே போ, எரிச்சலா இருக்கு. பொய் பொய்யா வந்து வளரிக்கிட்டு இருக்கா.
ஒழுங்கா இருந்துக்கிடு. இந்த மாதிரி பயம் காட்டி வச்சாதான் நம்ம புருஷன் பக்கத்துல திரும்ப மாட்டாளுவ.
காலையில வந்து டென்ஷன் பண்ணிட்டு போது வெறும் சனியே.
எலிஃபன்ட் மேடம், அப்போ உங்க அடுத்த டார்கெட் பஞ்சாயத்து தலைவரா? அவரையே அடுத்து கல்யாணம் பண்ண போறீங்க?
மூஞ்சி பேத்து போடுவேன். என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஆ, அடுத்து பஞ்சாயத்து தலைவரை நான் கல்யாணம் பண்ண பண்ணா நீ ரொம்ப கண்டியோ. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருங்க எல்லாரும், என்னை கேவலப்படுத்தாதுங்க.
Sorry elephant madam.
அவதான் மெண்டல் மாதிரி கத்திட்டு போறானா? நீ கேட்க என்ன? இன்னைக்கு உனக்கு சோறும் கிடையாது, பிஸ்கட்டும் கிடையாது, வெளியே போ. எல்லாரும் டென்ஷன் பண்ணி சீக்கிரம் எனக்கு ப்ரெஷர் வர வச்சிருவாவ. போய் ஏசிய போட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் உறக்கத்தை போடுவோம். ஏய் இரு, மத்தியானத்துக்கு பிரியாணி கடையில வாங்கி வை, நான் தூங்கிட்டு வந்து சாப்பிடுவேன் சொல்லிவிட்டேன். ஆமா, சிம்முக்கு போகணும் சிம்முக்கு போகணும்னு மனசளவுல நினைச்சா எங்க விடுதாவ? மண்டையை போட்டு இப்படி குழப்பிக்கிட்டு இருந்தாவனா நமக்கு தின்னுட்டு தின்னுட்டு உறங்கணும்னு தானே தோணும். சிம்முக்கு எங்க போவ? ரெண்டு பிரியாணியை தின்னுட்டு ஒரு நாலு மணி நேரம் ஏசியை போட்டு உறங்குவோம்.
வாரா வாரா என் பொண்டாட்டி ராணி வர போறாளே.
இவன் வேற பொண்டாட்டி வாரா பொண்டாட்டி வாரான்னு பாடிட்டு அடக்கான். அவ வேற இவனை மறந்துட்டாளாம். என்ன செய்யனே தெரியல. இவன் நம்மக்கிட்டலாம் வருவான் சண்டைக்கு.
தலைவர் எப்போ வருவா? நேராயிட்டு
வருவாங்கப்பா இரி.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. என் பொண்டாட்டியை காட்டுங்க, என் பொண்டாட்டியை காட்டுங்க, என் பொண்டாட்டியை காட்டுங்க.
ஏ கத்திட்டு அடக்காத, பேசாம இரி.
வாமா வா, இதான் உன் ஊரு. வலது காலம் எடுத்து வச்சு வா.
ராணி.
ராணி வாமா, அந்த நிக்கமர அவன் தான் உன் புருஷன்.
சீ எம்மா, இவ என்ன சீங்கா? ஏன் ஆத்தே, இன்னைக்கு பெரிய ஏழ்ரை இருக்கு போலயே.
தலைவரே, ஒரு வழியா இவளை கண்டுபிடிச்சாச்சு.
எங்கம்மா பிடிச்சிங்க? எங்க ஓடிட்டா?
அவ ஓடிலாம் ஒன்றும் போகல, அவளுக்கு எல்லாமே தெளிஞ்சிட்டு அதனால சொந்த ஊருக்கு போயிருக்கா. நான் என் புருஷன் கூட அங்கே பேங்க் லோன் வசூல் பண்ணுறதுக்காண்டி போனேன். அந்த இடத்துல தான் பார்த்தேன். இதில் பரிதாபம் என்னன்னா, இவ ஓடி போன துக்கம் தாங்காம இவங்க அப்பா மெண்டல் ஆயிட்டாரு.
ஆக மொத்தத்துல யாராட்டும் ஒரு ஆள் மெண்டலா ஆயிட்டே இருப்பாவ, அதானே?
அதே தான்.
ராணி, ராணி, நான் உன்னோட புருஷன் பாலா.
எனக்கு தெரியல, நீங்க யாருன்னே தெரியல.
விளையாடிட்டு இருக்கா, விளையாடுதா. நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிட்டுட்டி.
சி, இந்த ஆளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. என்ன இழிச்சக்கா, என்ன நடக்கு?
என்ன தலைவரே செய்ய, என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பேஸ் பண்ணி தான் ஆகணும். இருங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இங்க பாரு, இது நம்ம பாப்பா, நம்மளோட பாப்பா.
எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை.
இளிச்ச இவ எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கா?
எப்ப கொஞ்சம் டைம் கொடுப்பா, அவ கொஞ்சம் சரியா விட்டோம். அவ உன்னை ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு.
நீ வயிற்றுல சுமந்து பெத்த பாப்பா இது. நீ என்னென்ன தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்க. ஆ? இந்த பாப்பாவுக்காக தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு மரத்து மேல ஒரு அழகான வீடு இருக்கு, நம்ம அங்க ம், வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்புறம் வந்து நம்ம வந்து ஆத்தாங்கரை குளத்தாங்கரை ஏரியில மீன் பிடிச்சி விற்கிறோம். அதுல வர்ற காசை தான் நம்ம குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கோம். நம்ம பாப்பாவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நகை வாங்குறதுக்காக மாசம் ஐநூறு ரூபாய் சீட்டு போட்டுட்டு இருக்கோம். புரியுதா?
புரியல. கிழிஞ்சுது போ.
சுந்தரி அக்கா, கொஞ்சம் பாப்பாவை பிடிங்க. சொல்லு சொல்லு, என்ன பண்ண என்ன பண்ண என் ராணி என்ன பண்ண சொல்லு.
வியாதியில போறவன் என் சங்க பிடிச்சி நெரிக்கானே, நான் அவளை ஒண்ணுமே பண்ணல.
நீ தான் சொந்தக்காரி சொந்தக்காரின்னு ஏதோ சொல்லி அவளை ஏதோ பண்ணிட்ட. என் ராணியை என்ன பண்ண சொல்லிட்டி, இழிச்ச பாய் சொல்லு.
கெரு, இங்க பாரு, இந்த அக்காவை கீழே இறக்கி விட்டுரு மரியாதையா. போலீஸ்ல சொல்லிடுவேன், இறக்கி விடு.
தலைவர், இவ தான் எங்க ராணி ஏதோ பண்ணிட்டா, ராணி என்ன மறந்துட்டா.
இவன் காட்டு மிரண்டி மாதிரி பண்ணிட்டு இருக்கான். கண்டிப்பா இவன் கூட எல்லாம் வாழவே முடியாது. என்ன விட்டுருங்க. இவன் நீ வேற கொஞ்ச நேரம் சும்மா இரு. நீ பேசுறதை கேட்டு இன்னும் கொஞ்சம் அந்த அக்கா சங்க பிடிச்சி நெருக்க போறான். கெரு, இறக்கி விட போறியா இல்லையா?
ராணி வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
சி, அவங்க எங்க மைனி. என் மைனி கழுத்தை பிடிச்சி நெரிக்க நீலாம் ஒரு ஆளா? கண்டிப்பா உன் கூட வர முடியாது.
தலைவரே, எனக்கு கோபம் கோபமா வருது.
ஏ பேசாம இரு, இரு ஒரு நிமிஷம். இளிச்சக்கா, நீங்கள் பேசாம ராணியும் சேர்த்து ராணி புருஷன் பிள்ளை எல்லாத்தையும் சேர்த்து உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க. அது ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்கன்னா கொஞ்சம் பழகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க.
இல்லை, முடியாது சார். நம்ம ஒய்ஃபு கழுத்தை பிடிச்சு தூக்கிட்டான். இவன் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது.
ஏங்க ஏன் இவ்வளோ கோவப்படுதீங்க? பரவாயில்ல, சேர்த்து வைப்போம். எதுவும் இனிமே செய்ய மாட்டான்.
இல்லை சரோமா, நீங்கள் பேச்சு இதில் நான் கேட்க முடியாது. ஆஹா, அவன் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. இந்த பொண்ணு அவங்க அப்பா ஓகே, அவன் வரக்கூடாது.
இளிச்சமைனி, இவன் வேண்டாம். இவனை ஒன்றா வச்சிங்கன்னா நானே ஃபஸ்ட்டு இருக்க மாட்டேன், போயிருவேன் எங்கள் அப்பாவை கூட்டிட்டு.
அட கடவுளே, அப்ப நான் என்னதான் செய்யட்டும்?
இளிச்சக்கா ஒரு நிமிஷங்க வாங்க.
ராணி, ராணி.
சீ, தூர போன பார்த்தாலே பயமா இருக்கு. இளிச்சக்கா, உங்கள் வீட்டுக்காரர் இப்போ ரொம்ப கோவமாக இருக்காரு. கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டான் பத்தியலா? அதே மாதிரி அந்த பிள்ளையும் இவனை வேண்டாம் வேண்டாங்கு. இப்போ போட்டுட்டு மல்லு கட்டிட்டு எல்லாத்தையும் ஒன்றா வச்சிங்கன்னா பெரிய பிரச்சனையாக தான் ஆகும். அதனால ஒரு ஒரு வாரம் விட்டு பிடிங்க. நீங்கள் ராணியவும் அவங்க அப்பாவையும் மட்டும் கூட்டிகிட்டு போங்க. இவனை எதையாவது நான் சொல்லி சமாதானப்படுத்தி பழையபடி என் வீட்டுக்கே நான் கூப்பிட்டு போகிறேன். சரியா? ஒரு வாரம் கழித்து நம்ம திருப்பி ஏதாட்டும் பேசி பார்ப்போம். இப்போதைக்கு முடிச்சு விடுங்க. ஒரே நாளில் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியாதுக்கா.
நீங்க சொல்றதும் கரெக்டு தான். சரி தலைவரே. சரி டி, நம்ம மட்டும் போவோம் வா.
சரி இளிச்சக்கா, இங்க இவங்கள முதல்ல கூட்டு போங்க, மித்தி கதையை அப்புறம் பார்த்துடும்.
ஆ சரி டி.
எப்பா வா.
இந்த ஊருக்கு வந்ததுல இருந்து நீ எனக்கு சாக்லேட்டே வாங்கி தரல.
இவருக்கு இது கவலையா? போ.
இங்க இரு ராணி புருஷா, உன் பொண்டாட்டிக்கு பைத்தியெல்லாம் தெளிஞ்சு நல்லாயிட்டா. அவ இப்போ உன்னை மாதிரி இல்லை, அதனால புரிஞ்சுக்கோ சரியா? ஒரு வாரம் இளிச்சக்கா வீட்டில் இருக்கட்டும். நீ இப்போ அங்கே போய் சங்கை பிடிக்கிறது காலை பிடிக்கிறதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன் பொண்டாட்டி உன்கிட்ட சேர மாட்டா. எந்த அளவுக்கு நீ நல்லவனா நடந்துக்கிறியோ அந்த அளவுக்கு தான் என்ன செய்வா, உன் கூட வந்து சேருவா. பொறுமையா இரி. அதே மீறி ஏதாவது வேண்டாத வேலை பார்த்தேன்னா ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவான் பார்த்துக்கிடு.
நான் ஒழுங்கா இருக்கேன். இன்னைக்கு ஏன் பொண்டாட்டியை சேர்த்து வைங்க.
பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டியில சாக்லேட்டா உடனே எடுத்து கொடுக்கறதுக்கு பேசாம இரி. சொல் பேச்ச கேளு. புருஷன் பொண்டாட்டி மரத்துல ஏறி ஏறி எல்லாரும் கடிச்சி இல்ல, நாங்க சொல்றத கொஞ்சம் கேட்டுட்டு இரி.
சரி, பிள்ளையை தாங்க.
சே, தாய் தகப்பன் சரியில்லைன்னா பச்சை பிள்ளைகளுவோ எவ்வளோ கஷ்டப்படுதுவோ.
நீ திருப்பி அந்த மரத்து வீட்டில் போய் ஒரு அணியும் பிடுங்காண்டான். எங்கள் வீட்டுக்கு வா. என் பொண்டாட்டி எதுவும் பேசணும்னா நான் பார்த்துக்கிட்டுதேன் சரியா? ஆ ஒத்தையிலெல்லாம் அங்கே மரத்து மேலெல்லாம் பிள்ளைய வச்சுட்டு இருக்கக்கூடாது. வா என் பின்னாடி.
சரி.
சே, பாவமா இருக்கே பங்கு சொக்கா. என்னம்மா செய்ய, அவ கிடைச்சதே பெருசு, கொஞ்சம் கொஞ்சமா தானே சேர்க்க முடியும்.
இருந்தாலும் இளிச்சக்க சங்கு பிடிச்சி அவன் தூக்கியிருக்க கூடாது. அதான் பெரிய பிரச்சனை ஆகிட்டு பார்த்தீங்களா?
ஆமா, அவன் என்ன புதுசாவா பண்ணதான், கடிப்பான் அடிப்பான் எல்லாம் செய்வான். சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம், ரொம்ப நேரம் ஆயிட்டு.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.